The Cock and the Jewel. சேவலும் தங்க நகையும். ஒரு தோட்டத்தில் இருக்கிற வீட்டில் ஒரு சேவல் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அது தினமும் தோட்டத்தில் மேய்ஞ்சி உணவு தேடி சாப்பிடும். அப்படி சாப்பிட்றப்ப ஒரு நாள் தன்னோட எஜமானரோட தங்க கம்பல் கீழே கிடக்கிறத பார்த்துச்சு. உடனே அதை எடுத்து எஜமான்கிட்ட கொடுக்க போச்சு. அதை பார்த்த பக்கத்து வீட்டு பூனை சொல்லிச்சு, இது விலை உயர்ந்த பொருள், இது நீ யார்கிட்ட கொடுத்தாலும் நிறைய பொண்ணும் பொருளை கொடுப்பாங்கன்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த சேவல் சொல்லிச்சு, உன்ன மாதிரி என்ன மாதிரி வீட்டு விலங்குகளுக்கு ஒரு முந்திரி கொட்டையும் இந்த தங்க கம்மலும் ஒன்று தான். இதை வச்சு நாம் பெருமைப்பட்டுக்கலாமே தவிர இதை வச்சு ஒரு பிடி அரிசி கூட நம்மளால் வாங்க முடியாது. அதனால் நமக்கு தினமும் சாப்பாடு கொடுக்குற எஜமானங்களுக்கு நேர்மையாக நடந்துக்கலாம்னு சொல்லி எஜமான்கிட்ட கொண்டு போய் அந்த தங்க கம்பலை போட்டுச்சு. தன்னோட கம்பல் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்தில் அந்த சேவலுக்கு நிறைய சாப்பாடும் தங்கறதுக்கு குட்டியாக வீடும் செஞ்சு கொடுத்தாங்க அவங்க. நீதி நேர்மைக்கு விலை மதிப்பு கிடையாது.